புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஆத்மநாத சுவாமி கோவிலில் மார்கழி திருவாதிரை திருவிழா நடந்தது மார்கழி திருவாதிரை திருவிழா முதல் நாள் திருவிழாவை முன்னிட்டு மாணிக்கவாசகர் வாசகர் வெள்ளி சிவிகை வாகனத்தில் அரிமர்த்தன பாண்டியனாக காட்சி கொடுத்தார் ஆவுடையார் கோவிலில் மிக பழமையான ஆத்மநாத சுவாமி கோவில் உள்ளது இக்கோவில் பாண்டிய மன்னரிடம் முதலமைச்சராக இருந்த மாணிக்கவாசகர் பாண்டிய மன்னரின் குதிரைப்படியை பலப்படுத்த விரிவுபடுத்த குதிரை வாங்க ஆவுடையார் கோவில் பகுதிக்கு வந்தபோது அருளால் கோவில் ஆவுடையார் ஆகும் சொந்தமான இக்கோவில் ஆண்டுதோறும் திருவாவடுதுறை இருபத்தி நான்காவது சன்னிதான அம்பலவான தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் அருளானைப்படி மார்கழி திருவாதிரை திருவிழா பதினோரு நாட்கள் நடத்தப்படுவது வழக்கம் அதன்படி நடந்த வழிபாட்டில் கட்டளை தம்பிரான் வேலப்பதேசிகர் முன்னிலையில் கோவிலில் உள்ள ஆத்மநாதர் யோகாம்பிகா வீரபத்திரர் குதிரைச்சாமி மாணிக்க வாசகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து மலர் அலங்காரம் செய்து மண்டகப்படித்தாரர்கள் முன்னிலையில் தீப ஆராதனை செய்து முதல் நாள் வீதி விழா நடந்தது அபிஷேக அர்ச்சனைகளை ஆத்மநாதருக்கு நம்பியார்களும் மாணிக்கவாசகருக்கு சிவாச்சாரியார்களும் செய்தனர் முதல் நாள் மண்டகப்படி நெய்வேலி பிள்ளைமார் நவக்குடி வீரபத்ரன் பிள்ளைமார் வகையரா மற்றும் திருக்கோவில் சார்பில் நடந்தது விழா ஏற்பாடுகளை தென்மண்டல மேற்பார்வையாளர் முத்துகிருஷ்ணன் கோவில் துணை கண்காணிப்பாளர் கதிரேசன் ஆகியோர் செய்தனர் மார்கழி திருவாதிரை திருவிழாவில் முக்கிய நிகழ்வுகளான ஏழாவது நாள் திருவிழாவில் மாணிக்க வாசகர் இடம்ப வாகனத்திலும் ஒன்பதாவது நாள் திருவிழாவில் திருச்சேரிலும் பத்தாம் நாள் திருவிழாவில் வெள்ளி ரதத்திலும் பதினொன்றாம் நாள் திருவிழாவில் திருவாசகம் பிறந்த வரலாறு தொடர்புடைய அதிகாலை உபதேச காட்சியுடன் விழா நிறைவடைகிறது விழாவை முன்னிட்டு மேலதாளங்கள் முழங்க வான வீதி விழா நடந்தது வீதி விழாவை தொடர்ந்து ஓதுவார்கள் பாடினர்